arun vijay. அதாவது கிட்டத்தட்ட நைன்டிஸ் ஆரம்பத்திலேயே நம்ம அருண்குமார் என்கிற அருண் விஜய் வந்து பார்த்திங்கன்னா அறிமுகமானார். சிறப்பான நடனம், சிறப்பான சண்டை காட்சி, சிறந்த நடிப்பு, இப்படி எல்லாத்துலேயுமே பட்டையை கிளப்பினார் மனுஷன். அவருடைய திறமைக்கு ஒரே ஒரு படத்தை வந்து சான்றா சொல்லலாம். பிரியம் அப்படிங்கிற அந்த ஒரு படம் போதும். அந்த படத்தில் வந்து சண்டை காட்சிகளாக வேற லெவலில் தெறிக்க விட்டுருப்பாரு. அதே மாதிரி சாங்ஸு, குறிப்பாக தில்ருபா சாங்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ரசிக கூட்டம் இப்போவும் இருக்குது. அவ்வளோ ஃபாஸ்ட்டான சாங்ஸு, ஃபாஸ்ட்டான ஸ்டைலான டான்ஸ் பீட்லாம் போட்டிருப்பார் அருண்குமார் அவர்கள். ஸோ அப்படிப்பட்ட அருண்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அருண் விஜயா மிகப்பெரிய ஒரு ஹீரோ ஆகிட்டார், வெற்றி அடைஞ்சிட்டாரு. ஸோ அப்பேற்பட்ட அருண்குமார் அருண் விஜய்னு பேரை மாற்றினதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து திருப்பு முனையாக அமைந்த படம் மகிழ் திருமேனி இயக்கிய தடையற தாக்க அப்படிங்கிற படம் தான். அந்த படம் ஒரு சைலண்டான வெற்றி படம். அருண் விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக அந்த படம் இருந்துச்சு. ஸோ அது மட்டும் கிடையாது, அவருடைய அடுத்தடுத்த படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உயரத்தில் கொண்டு போய் வச்சுது. அதில் மிக முக்கியமான ஒரு படம் தான் நம்ம கௌதம் வாசுதேவன் இயக்கிய அஜித்குமார் நடித்த என்னை அறிந்தால் அப்படிங்கிற படம். இந்த படத்தில் அருண் விஜய் தான் வில்லனா நடிச்சிருந்தார், விக்டர் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில். ஸோ அந்த கதாபாத்திரத்தை அஜித் ரசிகர்லாம் பயங்கரமாக கொண்டாட ஆரம்பித்தாங்க. எங்கே போனாலும் விக்டர் விக்டர்னு தான் இப்போ வரைக்கும் கத்துவாங்க. ஸோ அப்படி என்னை அறிந்தால் படம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக பத்து வருடங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு, பிப்ரவரி மாதம், பிப்ரவரி அஞ்சாம் தேதி. ஸோ அப்போ தியேட்டர் விசிட்டுக்கு வந்த அருண் விஜயை வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்லாம் சூழ்ந்துக்கிட்டு பயங்கரமாக அவரை கொண்டாடி தீர்த்துட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து தன்னுடைய நெகிழ்ச்சியான ஆனந்த கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாமல் கதறி அழுதார். இந்த கைத்தட்டலுக்காக, இந்த ஒரு விசிலுக்காக தான் நான் இருபது வருஷமாக போராடிட்டு இருந்தேன் அப்படின்னு ரொம்பவே நெகிழ்ச்சியோடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டார். ஸோ அந்த வீடியோ பார்த்த எல்லாரையுமே கண்ணீர் வர வச்சது. பல பேருக்கு பயங்கரமான ஒரு மோட்டிவேஷனாக அந்த வீடியோ இருந்துச்சு. சரியாக கட் பண்ணால் பத்து வருடங்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதே அருண் விஜய் அவர்கள் அவரே ஹீரோ நடித்த வணங்கான் படத்தோட தியேட்டருக்கு போயிருக்காரு. கிட்டத்தட்ட அப்போ எப்படி என்னை அறிந்தால் படத்துக்காக வந்து அவரை சூழ்ந்து கொண்டாங்களோ அதை விட பல மடங்கு ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வணங்கான் படத்தை பார்த்துட்டும் அவருடைய கதாபாத்திரத்தையும் அவருடைய சிறந்த நடிப்பையும் பார்த்துட்டு பயங்கரமாக கொண்டாடி தீர்த்துட்டாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா அஜித் ஃபேன்ஸ் தானே அருண் விஜயை வந்து கொண்டாடுறாங்க, இதுக்கு ஏன் இவர் அழுகுறாரு அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போது அவரே ஹீரோவை நடித்து இன்றைக்கி வந்து வேற லெவலில் வந்துட்டார். ஸோ அந்த ரெண்டு வீடியோக்கள் தான் இப்போ பயங்கர பரபரப்பாக போயிட்டுருக்கு. டென் இயர்ஸ் சேலஞ்ச் அப்படிங்கிற விஷயத்தில் அருண் விஜய் வேற லெவலுக்கு போயிட்டாருன்னு நிறைய பேர் அந்த ரெண்டு வீடியோ வச்சு மோட்டிவேஷனலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ என்னை அறிந்தால் விக்டர், வணங்கான், இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த கதாபாத்திரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.